பார்த்தா அடுத்து நான் தானே அதுல என்னப்பா சந்தேகம் வா போலாம் உருத்தி அல்வா உருத்தி அல்வா உருப்பே கடை அல்வா உருத்தி அல்வா உருத்தி அல்வா உருத்தி கடை ஏ பேரா நல்லா கேட்டுக்கோ முதல்ல இந்த அல்வா உங்க கொள்ளு தாத்தா கிண்டுனாரு அப்புறம் உன் தாத்தா நான் கிண்டுனேன் அப்புறம் உங்க அப்பா கிண்டுனான் அடுத்து நீ அல்வா அல்வா சூப்பர் தாத்தா அப்படி என்ன அல்வா விடியலை நோக்கி உருட்டு அல்வா திமுக உருட்டுக்கடையிலிருந்து உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது சுத்தமான அக்மார்க் செய்யப்பட்டது பல வகையான சுவைகளில் உருட்டு கடை அல்வா இதோ நீட் ரத்து அல்வா ஐந்தரை லட்ச அரசு வேலைகள் அல்வா பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அல்வா கல்வி கடன் ரத்து அல்வா மகளிர் உதவித்தொகை தொகை அல்வா ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர அல்வா மாதாந்திரமின் கட்டணம் அல்வா நூற்று ஐம்பது நாட்கள் வேலை திட்டம் அல்வா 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 என்ன இது யாரும் வாங்க மாட்டாங்க எல்லாரும் உஷாராயிட்டாங்களோ இனி எல்லா அல்வாவும் நமக்கு தான் இன்னும் எத்தனை நாள் இந்த அல்வா கும்பல நம்பி ஏமாற போறீங்க அல்வா